aanmeegam parikaram channel நேயர்களுக்கு வணக்கம். இப்போது இந்த கொஸ்டின் வந்து பார்த்திங்கன்னா, மகாலட்சுமி கடாட்சம் வீட்டுக்கு வர்றதுக்கு என்ன மாதிரியான செடிகள் எல்லாம் வைக்கலாம் மேம் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டாங்க. ஸோ அவங்க மெயினாக கேட்டது வந்து நெல்லி மரம் வந்து கேட்டாங்க. பொதுவாக அறநெல்லிக்காய் வந்து ரொம்ப நல்லது, வீட்டுக்கே நல்லது. அதாவது அந்த காலத்தில் பாருங்கள் எப்படி வச்சுருக்காங்கன்னா, இது வந்து மகாலட்சுமி யோகம் தரும் அப்படின்னு சொல்கிறாங்க இல்லையா? பட் அந்த நெல்லி வேர், அந்த நெல்லிக்காய் மரத்தினுடைய வேர் மண்ணில் இருந்து கிணறு வந்து அது பக்கத்தில் இருந்தால் ரொம்ப நல்லது. நம்ம வந்து ஜென்ரலாக கிணத்துலேருந்து தண்ணி இறைச்சி அந்த செடிங்களுக்கெல்லாம் விட்டு அங்கே அப்படியே துளசி மாடம் இருக்கும், துளசிக்கும் செடியை விட்டு இப்படி தானே நம்மளுடைய பழக்க வழக்கங்கள் அந்த காலத்தில் இருந்தது. ஸோ இந்த இந்த தண்ணியை வந்து அந்த உவர்ப்பு தன்மை, அந்த தண்ணியை தூய்மைப்படுத்துவதற்கு இந்த நெல்லிக்காயினுடைய அந்த குச்சி வந்து ரொம்ப யூஸ்ஃபுல். அந்த அந்த குச்சியை உடச்சி கிணத்துல போட்டுருவாங்க. அண்ட் ஜென்ரலி வந்து பார்த்திங்கன்னா கிணறு பக்கத்தில் அறநெல்லி மரம் இருக்கும். நல்ல விஷயம் தெரிஞ்சவங்க அந்த காலத்தில் வந்து அப்படி தான் வச்சுருப்பாங்க. ஏன்னா அந்த இலைகள் அந்த இது எல்லாமே அந்த கிணத்துக்குள்ளே விழும்பொழுது அந்த தண்ணி வந்து தூய்மைப்படுத்தி ஸ்வீட்டாக இருக்கும். அந்த வாட்டருடைய தன்மையே வந்து ரொம்ப நல்லாயிருக்கும்னு. என்ன அழகான ஒரு முறை நம்ம முன்னோர்கள் வாழ்ந்திருக்காங்க இல்லையா? நம்ம தாங்க ரொம்ப கெட்டு போய் நம்ம சமுதாயத்தும் கெடுத்து அந்த ஈகோ சிஸ்டமையும் ரொம்ப கெடுத்து வச்சுருக்கோம். தனி வீடு கட்டுறவங்க கண்டிப்பாக நெல்லி மரம் வைங்க. ஏன்னா இது எல்லாருக்கும் அந்த வாய்ப்பு கிடைக்காது. அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா, ஒரு லக்ஷ்மி கடாட்சம் வீட்டில் இருக்கணும்னா மரங்களில் வந்து நீங்கள் வைக்க வேண்டியது இந்த ராத்திரியில் பூக்கும் அந்த நித்திய மல்லின்னு சொல்கிறது. அந்த வாசனை பார்த்திங்கன்னா ஒரு பத்து வீட்டுக்கு இருக்கும். அந்த நித்திய மல்லி பூ இருந்தாலே வீட்டிற்கு மகாலட்சுமி யோகம்தான். ஸோ இந்த மகாலட்சுமி யோகம் தரக்கூடிய செடிகளில் நித்திய மல்லி ஒன்று. நீங்கள் வந்து ஃப்ளாட்டில் இருந்தால் கூட நித்திய மல்லியை கண்டிப்பாக வைக்கலாம். ராத்திரியில் தான் அது பூக்கும், ரொம்ப மணமாக இருக்கும். அது நான் நினைக்கிறேன் ஒவ்வொருத்தர் அது ஒவ்வொரு மாதிரி அந்த செடிக்கான பேரை சொல்கிறாங்க. அதனால தான் நான் ராத்திரியில் பூக்கிறது அப்படின்னு சொல்லியிருக்கேன். ரொம்ப மணமாக இருக்கும். நீங்கள் பார்த்தீங்கன்னா அது வந்து கொடியில் வரக்கூடியது. ரெண்டாவது வந்து பவழமல்லி. பவழமல்லி வந்து நம்ம வீட்டில் அந்த செடி வச்சு அந்த பவழமல்லி பூவை வந்து நீங்கள் கோர்த்து உங்கள் வீட்டில் நீங்கள் டெய்லி சாமிக்கு போட்டிங்கன்னாலே அது மகாலட்சுமி யோகம் தரக்கூடியது தான். அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா நம்ம தொட்டிகளில் இப்போல்லாம் ஹைப்ரிட் வருது இல்லையா? ஸோ நல்லா வ பூக்கக்கூடிய மல்லிகை பூ, அது உங்களுக்கு சம்மர் சீசனில் தான் பூக்கும். இப்போல்லாம் வந்து எல்லா சீசன்லேயுமே எல்லா பூவுமே கிடைக்கிறதாகத்தான் இருக்குது. ஸோ நல்ல குண்டு மல்லி, இந்த பூவை நீங்கள் வந்து டெய்லி சாமிக்கு உங்கள் வீட்டில் மகாலட்சுமிக்கு வச்சாலே ரொம்ப அந்த மகாலட்சுமி யோகம் அமைந்திருக்கக்கூடிய அது இடமாக அமைகிறது. மரங்களில் வந்து இந்த நெல்லி மரம், ஜென்ரலாக இந்த நெல்லிக்காய்க்கு என்னன்னு கேட்டிங்கன்னா ஞாயிற்றுக்கிழமையில் ஞாயிற்றுக்கிழமையும் வெள்ளிக்கிழமையும் நெல்லிக்காய் சமைக்கக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க. அது எங்கள் இதில் அதை வந்து கரெக்டாக, ஏன்னா அது மகாலட்சுமி யோகம் இருக்கிறது அப்படிங்கிறதுனால அந்த நெல்லிக்காயை வந்து ஞாயிற்றுக்கிழமையில் சமைக்க மாட்டாங்க. அண்ட் இப்போ துவாதசி வருது, நெல்லிக்காய் பச்சடி பண்ணுறாங்கன்னா அன்னைக்கு மட்டும் எக்ஸப்ஷன்ஸ் உண்டு. ஸோ நெல்லிக்காயை வந்து இரவு நேரங்கள்லேயும் சாப்பிடக்கூடாதுன்னு ஒன்று, அதுக்கு ரொம்ப சீத்தலை தன்மை உண்டு, அதனால் நைட்டில் சாப்பிட்டா நமக்கு ஜலதோஷம் பிடிக்குங்கிறதுக்காகவும் சொல்லுவாங்க. இன்னொன்று, வெள்ளிக்கிழமை இரவுகளும் ஞாயிற்றுக்கிழமை இரவுகள்லேயும் நெல்லிக்காயை வந்து நம்ம குக் பண்ணக்கூடாது, சமைத்து சாப்பிடக்கூடாது அப்படிங்கிறத. ஸோ இது எல்லாமே வந்து ஆன்மீகத்தோடு சேர்ந்த ஒரு ஆரோக்கியத்திற்கு நம்மளுடைய முன்னோர்கள் வகுத்தது தான். நாம் அதை கொஞ்சம் இன்றைக்கி வந்து ஒரு ஈகோ சிஸ்டம் நல்லா இருக்கணும், நல்ல சுத்தமான காற்று இருக்கணும், நம்ம சுவாசிக்கிற காற்று நல்லா இருக்கணுங்கிறதையும் கருதியும் நம்ம இன்றைக்கி அதை வந்து பழக்கத்தில் கொண்டு வரலாம். ஸோ மரங்களில் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி நல்ல வாசனை இருக்கக்கூடிய மலர்கள் இருந்தாலும் அண்ட் அதோடு சேர்ந்த ஒரு இந்த நெல்லிக்காய் செடி வைக்கிறது வந்து லக்ஷ்மி யோகத்தை கொடுக்கும். அண்ட் மறக்காமல் நம்ம வந்து வீடுகளில் ஒரு துளசி செடியும் நம்ம வச்சோம் அப்படின்னா இன்னுமே லக்ஷ்மி யோகம் அதிகரிக்கும். இப்போ கார்த்திகை மாதத்தில் வந்து பார்த்திங்கன்னா இந்த நெல்லி செடிக்கும் துளசி செடிக்கும் தான் கல்யாணம் பண்ணுவாங்க. இதை ஒன்றா வச்சு வந்து கல்யாணம் பண்ணுவாங்க. அது கார்த்திகை மாதத்தில், கார்த்திகை மாதம் வெள்ளிக்கிழமை வியாழக்கிழமைகளில் இந்த திருக்கல்யாணம் பண்ணுவாங்க. அதுவும் பௌர்ணமியில் வந்து பண்ணுவாங்க. நீங்கள் நெல்லிக்காய் செடி பக்கத்துலேயே துளசி செடியும் வைத்தால் அது இன்னும் அந்த அதிர்ஷ்டத்தையும் யோகத்தையும் நமக்கு அதிகரித்து கொடுக்கும். ஸோ முடிஞ்ச வரையில் ட்ரை பண்ணுங்கள் இந்த செடிகள்லாம் வச்சு. நமக்கே தெரியும் ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி எப்படி இருக்குது அப்படிங்கிறத. இப்போ நம்ம என்னென்ன மரங்கள் வைக்கலாம் அப்படிங்கிறத பார்த்தோம். ஒரு மகாலட்சுமி யோகத்திற்காக இந்தந்த மரங்கள் வைத்தால் நல்லதுன்னு. இப்போ ஒரு சில மரங்கள் வந்து நமக்கு வைக்கிறதுனால வீட்டிற்கு வந்து அது ஒரு ஐஸ்வர்யத்தை குறைக்கக்கூடிய விஷயங்களாக இருக்கும். இப்போ வந்து ஜென்ரலாக வந்து பார்த்திங்கன்னா பனைமரங்கள் வந்து வீட்டில் வைக்க மாட்டாங்க. பனைமரமோ இல்லை முருங்கை மரத்தை வந்து முன்பக்கத்தில் வந்து வைக்க மாட்டாங்க. முருங்கை மரத்தை பின்பக்கத்தில் தான் வைப்பாங்க. இப்போ நான்லாம் சின்னப்போ எங்கள் வீட்டு பக்கத்துல எல்லாம் சொல்லுவாங்க, எப்போவுமே முருங்கை மரத்தில் முனி இருக்கும் அப்படின்ட்டு. அண்ட் முருங்கை நானே பார்த்துருக்கேன், எங்கள் வீட்டு பக்கத்தில் அந்த முருங்கை மரத்துக்கு வந்து வெள்ளிக்கிழமையானால் பொங்கல் வச்சு சாமி கும்பிடுவாங்க. அந்த பொங்கல் வைக்காமல் இருந்துட்டாங்க அப்படின்னு சொன்னால் அங்கே யாருக்காவது ஒருத்தருக்கு சாமி வந்து அந்த முனி வந்து கேட்கும். அண்ட் இரவு நேரங்களில் எங்கள் வீட்டு எங்கள் வீட்டு வாசல்லையே வந்து அந்த முனி நடக்கக்கூடியதையும் நாங்களும் பார்த்துருக்கோம், அதை உணர்ந்திருக்கோம், நாங்கள் பார்த்துருக்கோம். தெய்வ நடமாட்டம் இருக்கக்கூடிய அதையும் நாங்கள் பார்த்துருக்கோம். ஸோ இந்த மரங்கள் இப்போ ஒரு தெய்வ தெய்வாம்சம் இருக்கக்கூடிய ஒரு முனி, அதுக்கு நம்ம வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை படையல் போட்டு சாமி கும்பிட்டா கூட அதை வீட்டுக்கு பின்பக்கத்தில் தான் வைக்க முடியுமே தவிர வீட்டுக்கு முன்பக்கத்தில் வந்து வைக்க முடியாது. ரெண்டாவது, இப்போ வேப்ப மரம் வைக்கிறோம். இந்த வேப்ப மரமும் நம்ம வந்து ஒரு தெய்வமாகத்தான் கன்சிடர் பண்ணுறோம். இது ஒரு காவல் தெய்வமாகவும் நம்ம வந்து நம்ம வீட்டுக்கு வந்து இருக்குது. ஆனாலும் வீட்டுக்கு நேர ஒரு வீடு என்ட்ரன்ஸில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வேப்ப மரத்தை வைக்கக்கூடாது. அதனால் கா வேப்ப மரம் வந்து பார்த்திங்கன்னா ஜென்ரலி அந்த கார்னர் ஆஃப் the house வந்து வைக்கிறது நல்லது. ஏன்னா நான்கு மூலைகளும் வாஸ்துப்படி ஒவ்வொரு மூலை ஒவ்வொரு கிரகத்தை சார்ந்தது. அதனால் ஜென்ரலி வேப்ப மரம் வந்து கார்னர் ஆஃப் the house வைக்கிறது நல்லது. அண்ட் தென்னை மரங்கள் தென்னை மரங்களும் அதே மாதிரி தான். நம்ம வந்து வீட்டு வாசல்லையோ இல்லை வீட்டோடைய நேர் பின்பக்கத்துலேயோ இல்லாமல் ஏதாவது ஒரு மூலையில் தான் வந்து வைப்பாங்க. அண்ட் இப்போல்லாம் வந்து பார்த்திங்கன்னா வில்வ மரங்கள் வந்து நிறைய வீடுகளில் வந்து வைக்கிறாங்க. அது மாதிரி பிரம்ம கமலம் அப்படிங்கிற அந்த பூவும் வந்து வீட்டினுடைய வடகிழக்கில் வந்து வைக்கிறது ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்லிட்டு பிரம்ம கமலமும் வந்து நிறைய பேர் வீட்டில் இண்டிபெண்ட் ஹவுசஸ் ஜென்ரலி. ஸோ ஒரு ஃப்ளாட்டில் இருக்கிறவங்களுக்கு பிரச்சனையே கிடையாது. நம்ம வந்து ஒரு மணி பிளான்ட்டை வைக்கிறோம், இல்லைன்னா ஒரு துளசியை வைக்கிறோம், அண்ட் கண்டிப்பாக இதெல்லாம் வைக்கணும் அப்படிங்கிற அவசியமும் இல்லை. பட் ஃப்ளாட்டை சுற்றி இடம் இருக்கு இல்லையா, ஒரு பொதுவான இடங்களில் வந்து இந்த மாதிரியான வேப்ப மரங்களோ இல்லை தென்னை மரங்களோ இல்லை நமக்கு வந்து இந்த மாதிரி வில்வ மரங்களோ பிரம்ம கமலமோ இதெல்லாம் வந்து ஒரு ஃப்ளாட்டில் வச்சாலுமே அவங்களுக்கு அந்த பூமியில் ஒரு பாதுகாப்பு, இல்லைன்னா அந்த பூமிக்கு வந்து ஒரு வாஸ்து ரெக்டிஃபிகேஷனுக்கும் இந்த மாதிரியான மரங்கள் வந்து ரொம்ப நல்லது. ஒரு சில வீடுகளில் நான் பார்த்துருக்கேன், இந்த அசோகா மரம் அப்படின்னு ஒரு மரம் உண்டு. அதனோட இலைகள் வந்து கீழ் நோக்கி வந்து இருக்கும். ஸோ ஜென்ரலி ஒரு வியாபார ஸ்தலங்களில் இல்லை வந்து ஒரு குடும்பம் நிறையா நல்ல நிறையா பேர் இருக்கக்கூடிய வீடுகளில் வந்து பார்த்திங்கன்னா அந்த அசோகா மரம் வைக்காமல் இருக்கிறது நல்லது. ஏன்னா அதில் வந்து விருத்தி அப்படிங்கிறது இருக்காது. இந்த அசோகா மரம் எங்கே வைக்கலாம் அப்படின்னா ஒரு ஃபென்சிங்காக இப்போது சில இடங்களுக்கெல்லாம் ஒரு காம்பவுண்ட் வாலில் பின்பக்கமாக, இப்போ ஸ்கூல்ஸ் எல்லாம் வந்து பார்த்திங்கன்னா படிக்கக்கூடிய இடங்கள், ஆனால் நிறைய குழந்தைங்க இருப்பாங்க. ஒரு நிழலுக்காக ஒரு மர ஒரு காம்பவுண்ட் வாலில் ஒரு ஓரமாக ஒரு பத்து மரம் நட்டு வைக்கணும்னா அந்த மாதிரியான அசோகா மரங்கள் வந்து நடலாம். இல்லைன்னா வந்து ஹாஸ்பிட்டல்ஸ் இந்த மாதிரி இடங்கள்ல வந்து வைக்கலாம். பட் ஜென்ரலி ஒரு வியாபார ஸ்தலம் இருக்கக்கூடிய ஒரு பெரிய இண்டஸ்ட்ரி இருக்குது, அங்கே ஒரு நல்ல செழிப்பாக இருக்கணும் அப்படிங்கிற இடத்துல வந்து அந்த அசோகா மரத்தை ஒரு வீட்டினுடைய முன்பக்கத்துலேயோ இல்லை வீட்டினுடைய பின்பக்கத்துலேயோ நம்ம தவிர்ப்பது நல்லது. ஸோ இந்த மாதிரி ஒரு சின்ன சின்ன டிப்ஸ் தான் இதெல்லாம்.
இதெல்லாம் முன்னாடியிலேருந்தே இருக்குது. இப்போ எனக்கு தெரிஞ்ச ஒரு வீடு பரம்பரையாக அந்த வீட்டில் வந்து இருக்காங்க. அதாவது ஒரு ரெண்டு ஜெனரேஷன் முன்னாடி வந்து பார்த்திங்கன்னா பயங்கர பணம், நல்ல ஒரு குபேர லக்ஷ்மியாக அந்த வீடு இருந்தது. அப்போ என்கிட்ட கேட்கும்போது நான் சொன்னேன், இந்த மரம் வந்து வீட்டின் இந்த இடத்தினுடைய நடுப்பகுதியில் இருக்கிறது அவ்வளோ நல்லா இல்லை. ஸோ இன்றைக்கி அவங்க ரொம்ப கடனில் இருக்காங்க. ஒரு தேய்மானம் அப்படிங்கிறத அந்த வீட்டில் வந்து பார்க்குறோம். பட் அந்த வீட்டினுடைய பெரியவர் ரொம்ப ஸ்போர்ட்டிவ். ஆமாம்மா, ஒரு தலைமுறையில் நல்லா இருக்கும்போது அடுத்த தலைமுறை கொஞ்சம் பாதிப்புகள் வரத்தானே செய்யும் அப்படின்னாங்க. அந்த பெரியவரினுடைய இதை I appreciate. But அந்த மரத்தை எடுக்கிறதுக்கு அவங்களுக்கு மனம் இல்லை. பட் எனிவே, இதெல்லாம் வந்து நம்மளுடைய முன்னோர்கள் சொல்லி வச்சுட்டு போனது. அதை தான் நான் உங்களோட பகிர்ந்துக்கிறேன். லக்ஷ்மி கடாட்சம் வருவதற்கு என்ன செய்யணும், என்ன செய்யக்கூடாது, அது மரங்களில் விருட்சங்களில் நம்ம எது வைக்கலாம் வைக்கக்கூடாது அப்படிங்கிறது தான் இந்த பதிவினுடைய ஒரு நோக்கம். மீண்டும் உங்களை சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.